உபதலைவர் காலன், டால்தொபியாஸ், திருக்கண்ணன், பரதவன் குமரன் ஆகியோர் மதில் மேல் நின்றபடி காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். மதிலின் மேல் நின்று கொண்டு பார்ப்பதற்கு இருங்கோவின் பாசறையில் சினுங்கி சினுங்கி எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தங்கள் மட்டுமே கண்களுக்குத் தெரிந்தன. மதில் மேல் உறைந்திருக்கும் வீரர்களைத் தாக்கி மதில் கதவை திறந்துவிட இருளின் துணையுடன் ஊர்ந்து வந்து கொண்டிருக்கும் இருங்கோவின் வீரர்கள் அவர்களின் கண்களுக்கு புலப்படவில்லை. அவர்கள் தொடர்ந்து ஆலோசனையிலேயே காணப்பட்டார்கள். மதில் மேல் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒளியினால் அகழியை தாண்டி அவர்களால் எதையும் காண இயலவில்லை. தேய்பிறை காலமாகையால் பிறை நிலவும் கீழ்வானத்திலேயே காணப்பட்டது. ஆதலால் ஊர்ந்து வந்து கொண்டிருக்கும் வீரர்களுக்கு அன்றைய இரவு பெரும் சாதகமாக அமைந்திருந்தது. சோழ இளவல் Karikalan, வேளக்கார படைத்தலைவர் இளந்திரையன் மற்றும் Vaanavalli ஆகியோர் காவலை மேற்பார்வையிடுவதற்கு வந்திருந்தார்கள். அவர்களைக் கண்டு வணங்கினர் உபதலைவர்கள் மூவரும். வேளக்கார படைத்தலைவன் இளந்திரையன், 2 நாட்களாக பொறுமை காத்தவர்கள் இன்று பொழுது மறையும் தருணத்தில் தாக்க தொடங்கியிருக்கிறார்கள். இனி எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் மதில் கதவை உடைத்து பட்டினத்திற்குள் நுழைய முயற்சிக்கலாம். முப்பொழுதும் நாம் தயாராக இருக்க வேண்டியது அவசியம் என்பதை மூவரும் கவனத்தில் கொள்ளுங்கள் என எச்சரித்தான். தங்கள் உத்தரவு என பணிந்தனர் மூவரும்.
திருக்கண்ணா, ஏற்பாடுகள் அனைத்தும் தயாராக இருக்கிறதுதானே?
அனைத்தும் தயாராக இருக்கிறது தலைவரே. கட்டளை எழுந்த அடுத்த கணத்தில் தங்கள் உத்தரவுப்படி அனைத்தும் நிறைவேற்றப்படும்.
நல்லது. செய்திருக்கும் ஏற்பாடுகளில் எந்த தவறும் நேரக்கூடாது.
பலமுறை சோதனை செய்துவிட்டோம் தலைவரே, அனைத்தும் தயார்.
நாம் எந்த ஆயுதத்தை உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை அவர்களே தீர்மானிக்கட்டும். ஆனால் ஒன்றை மட்டும் அனைவரும் நினைவில் கொள்ளுங்கள். இன்னும் 3 கிழமைகளில் இவர்கள் இங்கிருந்து விரட்டியடிக்கப்பட வேண்டும்.
3 கிழமைகளிலா? வியப்புடன் வினவினான் டால்தொப்பியாஸ். ஆமாம் டால்தொப்பியாஸ், குறுக்கிட்டு பதிலளித்தார் Karikalan. இவர்களின் படைபலம் 50,000 தொடும். யானை, புரவி, காலாட்படை மற்றும் வில் வீரர்களை சேர்த்து நம்மிடமும் அதே அளவு படைபலம்தான். நமது மொத்த சக்தியையும் வெளிப்படுத்தி இவர்களை இங்கிருந்து விரட்டி விடலாம். ஆனால் இவர்களுக்கு துணையாக வரும் பாண்டிய மற்றும் சேர நாட்டுப் படைகளை நாம் எப்படி எதிர்கொள்வது? அதிக சேதமில்லாமல் இவர்களை இங்கிருந்து விரட்ட வேண்டுமானால் அதற்கு போதிய காலம் நமக்கு வேண்டுமல்லவா? அவர்களின் உரையாடலை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த Vaanavalli,
நமக்கு காலம் அதிகமில்லை டால்தோபியாஸ். இன்னும் ஒரு கிழமையில் சோழ நாட்டிலும் மழை பெய்யத் தொடங்கிவிடும். இருங்கோ முற்றுகையிடத் தொடங்கிவிட்டிருப்பது பாண்டிய மற்றும் சேர நாட்டிற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கும். பாண்டிய மன்னர் தென்னவர் இனியும் மழையை காரணமாக காட்டி பரம்பு நாட்டிலேயே தங்கியிருக்க மாட்டார். அவரும் புறப்பட்டிருப்பார். அகப்பா கோட்டையை கைவிட்டுவிட்டு வில்லவர் இந்நேரம் வெளியேறியிருப்பார். சேரப்படையும் புறப்பட்டிருக்கும். Karikalan தெரிவித்த தகவலின்படி கொற்கையிலிருந்து போர்க்களங்கள் இந்நேரம் புறப்பட்டிருக்கலாம் அல்லது வழியில் வந்து கொண்டிருக்கலாம். நம்மால் ஒரே நேரத்தில் இருங்கோவின் படை மற்றும் கடற்படையைத்தான் எதிர்த்து தாக்க இயலும்.
பாண்டிய மற்றும் சேர நாட்டுப் படை வருவதற்குள் இருங்கோவின் படைகளை நாம் சிதறடிக்க கடும் சேதத்தை உருவாக்க வேண்டும். அதே சமயம் நமது படையில் இழப்பு அறவே இருக்கக்கூடாது. அனைத்தையும் கவனத்தில் கொண்டு விரைந்து செயலாற்ற வேண்டும்
என தெரிவித்தாள். கட்டளையிடுங்கள் இளவரசே, நாளையே நமது புரவிப் படையைக் கொண்டு ஒரே மூச்சில் தாக்கி இருங்கோவின் படையை சிதறடித்து விடுகிறேன். டால்தொபியாஸ் இப்போதுதானே எனது தமக்கை தெரிவித்தார், நமக்கு அதிக சேதம் இல்லாமல் இருங்கோவின் படையை விரட்ட வேண்டும் என்று. அது எப்படி இளவரசே சாத்தியம்? அவர்களாக கோட்டையை தாக்க இன்றை போன்று நெருங்கினால் அடித்து விடலாம். ஆனால் அவர்கள் 2 நாட்களாக படையை வெகு தொலைவில் அல்லவா நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். கவலை வேண்டாம் டால்தொபியாஸ், இருங்கோ யாருக்காகவோ காத்திருக்கிறான். அவர்கள் வந்ததும் தனது தாக்குதலை தீவிரப்படுத்தி விடுவான். இன்றை போன்று அதுவரை நாம் வெறுமனே அவர்களின் தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் மட்டும் தொடுத்தால் போதும். இறங்கிச் சென்று தாக்க வேண்டாம். யாருக்காக இளவரசே காத்திருக்கிறான்? அதற்கு வேளக்கார படைத்தலைவன் இளந்திரையன், இப்போதிருக்கும் நிலையில் பாண்டிய மற்றும் சேரநாட்டுப் படை உதவிக்கு வர இயலாது என்பதை அவனும் அறிவான். அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு கடல் மார்க்கம்தான் என்றான். மரக்கலங்களின் வருகைக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள் என்று கருதுகிறீர்களா தலைவரே என வினவினான் பரதவன் குமரன். ஆமாம், காவேரி ஆற்றின் தெற்கே சில ஆயிரம் வீரர்கள் நிலை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வரப்போகும் கடற்படையின் ஊடுருவலுக்கு உதவுவதற்காகவே அங்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படியெனில் ஒரே நேரத்தில் வடக்கிலும் தெற்கிலும் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்கிறார்கள், அப்படித்தானே?
ஆமாம் திருக்கண்ணா.
பதிலளித்தாள் Vaanavalli. படைகளை வேந்தன் வழிநடத்தத் தொடங்கியிருக்கிறான் என தெரிவித்தார் Karikalan.
வேந்தனா?
வியப்புடன் வினவினாள் Vaanavalli. ஆமாம் Vaanavalli, வேந்தன்தான். படையை இவ்வளவு கச்சிதமாக பிரித்து தகுந்த முறையில் தாக்குதல் திட்டத்தை வழிநடத்த வேந்தனை விட்டால் அங்கு யார் இருக்கிறார்கள் என தெரிவித்தான் இளந்திரையன்.
அண்ணா, வேந்தன் வழி நடத்துகிறான் என்றால் நாம் சற்று எச்சரிக்கையுடன் தான் இருக்க வேண்டும்.
ஆமாம் Vaanavalli என அவளிடம் தெரிவித்த இளந்திரையன் பரதவன் குமரனிடம், குமரா, நமது மரக்கலங்கள் அனைத்தும் தயார் நிலையில்தானே இருக்கின்றன என வினவினான். அனைத்தும் தயார் நிலையில் இருக்கின்றன. எப்போது வேண்டுமானாலும் புறப்படுவதற்கு சித்தமாக இருக்கிறோம். நல்லது, இனி எப்போது வேண்டுமானாலும் நீ கடலில் இறங்க வேண்டும் சூழல் வரலாம். தயாராக இரு. தங்களது உத்தரவு. மாமா, வெண்ணிக்கு சென்றீர்களே, நம் படைத்தலைவர் செங்குவீரர் எதற்காக வெண்ணியை தேர்ந்தெடுத்தார் என்ற காரணம் ஏதாவது கிடைத்ததா? கிடைத்துவிட்டது வளவா. குறைந்த படையைக் கொண்டு பெரும் படையை எதிர்க்க சிறந்த இடம் வெண்ணி. விரல்வேலின் முழுமையான போர் அறிவை அவன் தீட்டிய வரைபடம் மற்றும் வெண்ணிக் களத்தை நேரில் கண்டபோதுதான் நானே புரிந்து கொண்டேன். ஆனால் அதில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. என்ன மாமா?
முதலில் நாம் சேர மற்றும் பாண்டிய படை வருவதற்குள் இருங்கோவின் படையை விரட்டி அடிக்க வேண்டும். அதே நேரம் புகாரை நோக்கி இரு வேறு திசைகளில் வந்து கொண்டிருக்கும் சேர மற்றும் பாண்டிய படையை நாம் வெண்ணிக்கு இழுக்க வேண்டும்
3 படைகளை ஒரே நேரத்தில் வெண்ணிக்கு இழுப்பது சிக்கல்தான்
என முணுமுணுத்தாள் Vaanavalli. 3 படை அல்ல Vaanavalli, 2தான். நம்மை முற்றுகையிட்டிருக்கும் இருங்கோவின் 50,000 வீரர்கள் கொண்ட படை முழுவதுமாக திரும்பிச் செல்லாது. அனைவரும் புகாரிலேயே கொல்லப்படுவார்கள்.
இந்த தூண்களில் நிறுத்தியிருக்கும் சில ஆயுதத்தைக் கொண்டு அவர்களை மதிலை நெருங்க விடாமல் செய்யலாம். ஆனால் அவர்களை மொத்தமாக அழிக்க முடியுமா அண்ணா?
சந்தேகத்துடன் வினவினாள் Vaanavalli. Vaanavalli, விரல்வேல் செய்துவிட்டு சென்றிருக்கும் தாக்குதல் முறைகளில் சிலவற்றை மட்டுமே நீ தெரிந்து வைத்திருக்கிறாய். இன்னும் சில நாட்கள் பொறுத்துப்பார். அவன் புகாரை காக்க செய்துவிட்டுச் சென்றிருக்கும் கொலை கருவிகளின் வல்லமையை நீ அறிந்து கொள்வாய் என கூறிக்கொண்டிருந்த போதே மதிலின் வெளிப்புறமாக அகழிக்கு அருகில் பலர் அலறும் மரண ஓலம் இவர்களை எட்டியது. சத்தம் எழுந்ததுமே
டால்தோபியாஸ், எதிரிகள் இரவை பயன்படுத்தி தாக்குதல் நடத்த முயற்சிக்கிறார்கள். விரைவில் என்ன என்று கவனி.
கட்டளையிட்டாள் Vaanavalli. அப்போது Karikalan, அக்கா பதறாதீர்கள், இரவை பயன்படுத்தி அவர்கள் வாயிலை திறந்து உள்ளே புகுந்து விடலாம் என்று நூற்றுக்கணக்கானோரை அமைதியாக அனுப்பி வைத்தார்கள். அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம், நீங்கள் நிம்மதியாக சென்று உறங்குங்கள் என கட்டளையிட்டார்.
கரிகாலா, நீ
என எதையோ கூற வாயெடுத்தாள் Vaanavalli. ஆனால் அதற்குள் இளந்திரையன், Vaanavalli, Karikalan தான் கூறுகிறான் அல்லவா, அவர்களின் ஊடுருவலை எண்ணி கவலை கொள்ள தேவையில்லை. நீ நிம்மதியாக சென்று உறங்கு. அவர்கள் அடையவிருக்கும் கதியை நீ காலையில் தெரிந்து கொள்வாய். இருள் நேரத்தில் எதையும் உன்னால் காண இயலாது என கூறிக்கொண்டிருந்த போதே இருங்கோவின் வீரர்கள் ஒவ்வொருவராக எழுப்பும் மரண ஓலம் அவ்விடத்தை ஆக்கிரமிக்கத் தொடங்கியது. இருவரின் கட்டளையை அடுத்து Vaanavalli எதிர்பேச்சு பேசாமல் அங்கிருந்து புறப்பட்டாள். கோட்டை மதில் மீது நிற்பவர்களை கொன்று நுழைவாயிலை திறந்துவிடச் சென்ற வீரர்கள் திடீரென்று எழுப்பும் மரண ஓலத்தைக் கேட்டு இருங்கோ, வேந்தன், யுவராஜன் மற்றும் வைதீகர் என அனைவரும் பதறினார்கள். அவர்கள் யாருக்கும் எந்த காரணமும் புலப்படவில்லை. புகார் கோட்டை மதில் மீதும் வீரர்கள் நின்று தாக்குவதற்கான சிறு அறிகுறிகள் கூட புலப்படவில்லை. மதில் மீது தீப்பந்தங்கள் தொடர்ந்து எரிந்து கொண்டிருந்தன. ஆனால் மரண ஓலங்கள் மட்டும் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருந்தன. காரணம் தெரியாமல் அதிர்ச்சியுடன் நின்று கொண்டிருந்தனர் அனைவரும். வேந்தா, என்ன இது? நம் வீரர்கள் எதற்காக அலறுகிறார்கள்? மதிலில் இருப்பவர்கள் தாக்குதல் தொடுத்தால் பதில் தாக்குதல் தொடுக்க வேண்டியதுதானே? அவர்களின் மரண ஓலத்திற்கான காரணம் என்ன என வினவினார் இருங்கோ.
தெரியவில்லை அரசே. மதில் மேல் யாரும் நடமாடவில்லை. நம் வீரர்கள் பதுங்கிச் சென்றதை அவர்களால் நிச்சயம் அறிந்திருக்க இயலாது. அப்புறம் எதற்கு மரண ஓலத்தை எழுப்புகிறார்கள்? நானும் அதை எண்ணித்தான் அதிர்ச்சியில் இருக்கிறேன். உதவிக்கு ஆள் அனுப்புவோமா? வேண்டாம் அரசே. வேண்டாமா? ஆம். எதற்காக வேண்டாம் என்கிறாய் வேந்தா? அவர்கள் எதற்காக மரண ஓலம் எழுப்புகிறார்கள் என்ற காரணம் தெரியாமல் நம் வீரர்களை உதவிக்கு அனுப்புவது சரியல்ல. முன்னேறிச் சென்றவர்களில் எவரேனும் உயிரோடு இருந்தால் நிச்சயம் திரும்பி வந்திருப்பார்கள். ஆனால் இருளில் சென்றவர்கள் அனைவரும் மடிந்து விட்டார்கள் என்று கூறுகிறாயே நீ. தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கும் மரண ஓலத்தை கேட்கையில் எனக்கு அப்படித்தான் நினைக்க தோன்றுகிறது அரசே. வேந்தனது பதிலை கேட்டதும் இருங்கோ எதுவும் பேசவில்லை. காலையில் சந்திக்கலாம் வேந்தா, தயாராயிரு என கூறிவிட்டு தனது கூடாரத்திற்குள் சென்று விட்டார். தொடர்ந்து எழுந்து கொண்டிருந்த மரண ஓலம் அவரது தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்தது. சென்றவர்களில் ஒருவர் கூட திரும்பவில்லையே, அவர்களுக்கு என்ன ஆகியிருக்கும் என பெரும் சிந்தனையில் சிக்கித் தவித்தான் வேந்தன். பொழுது விடிந்த பிறகுதான் அனைத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ள இயலும். அதுவரை பொறுமை காக்க வேண்டியதுதான் எனும் சிந்தனையில் உபதளபதிகள் அனைவரையும் அழைத்து அடுத்த நாள் தாக்குதலை பற்றிய கட்டளைகளை ஒவ்வொருவருக்கும் அளித்துக் கொண்டிருந்தான். தனது மாளிகை பஞ்சனையில் விழுந்த வானவல்லிக்கும் இருங்கோவின் வீரர்கள் எழுப்பிய மரண ஓலத்தை கேட்ட பிறகு
அவர்கள் எப்படி அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் மரண ஓலத்தை எழுப்புவார்கள்? அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? அதிலும் இருளில் இருங்கோவின் வீரர்கள் வாயிலை கைப்பற்ற முயன்றதை அறிந்தும் அதை பற்றி கவலை கொள்ளாமல் Karikalan உம் வேலக்கார படைத்தலைவரும் நாளை காலையில் பார்த்து கொள்ளலாம் என கூறியிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்?
எனும் சிந்தனையில் புரண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருந்தாள் Vaanavalli. வேந்தனது கட்டளையை ஏற்று நூற்றுக்கணக்கான வீரர்கள் தரையோடு தரையாக படுத்துக்கொண்டு மதில் மீது காவல் புரிபவர்களுக்கு எந்தவித சந்தேகத்தையும் ஏற்படுத்தாத வண்ணம் சென்று கொண்டிருந்தார்கள். மதிலுக்கு வெகு அருகில் சேர்ந்திருந்தார்கள். மதிலுக்கு முன்னால் பெரும் அகழி இருப்பதை அறிந்த அவர்களின் உபதலைவன், அகழி இருக்கிறது, கவனம் என எச்சரிக்கை செய்தான். அவனது எச்சரிக்கை எழுந்த அடுத்த கணம் வீரன் ஒருவன் இரும்பில் கயிற்றை கட்டி அகழிக்கு அடுத்த கரையில் உயர்த்தப்பட்டிருந்த மரப்பாலத்தை நோக்கி 2 அடி பின்னால் வந்து முன்னே ஓடி தூக்கி வீசியெறிந்தான். அதுவும் கச்சிதமாக பாலத்தில் மாட்டியிருந்தது. அப்போது அவனது காலில் எதுவோ அகப்பட, பொறி வைத்திருக்கிறார்கள், கவனம் என கூற வாயை திறந்தான். ஆனால் அதற்குள் அவனது உடல் இரண்டாக கிழிந்து பொத்தென்று கீழே விழுந்தது. இருளில் யாருக்கும் எதுவும் புரியவில்லை. அவனது உடலை கிழித்த சேவல் பொறி ஏங்கிய அடுத்த கணம் பொறிகள் ஒவ்வொன்றாக இயங்கத் தொடங்கின. ஆனால் ஏங்கிய பொறிகளை தரையோடு தரையாக படுத்துக் கொண்டிருந்த வீரர்களால் இருளில் பார்க்க இயலவில்லை. அகழிக்கரையின் இரண்டு புறத்திலும் வைக்கப்பட்டிருந்த சேவல் பொறி, ஆண்டலை அடுப்பு, பன்றிப்பொறி ஆகியவை கன நேரத்தில் இயங்கத் தொடங்கின. ஒருவன் உடல் கிழிந்து விழுந்ததும் சிலர் அச்சப்பட்டு பின்வாங்கத் தொடங்கினர். ஆனால் அவர்கள் தப்பிப்பதற்கும் வழியில்லாமல் எரிசிரல் பொறி பின்வாங்கி ஓடியவர்களின் தலையை துண்டாக்கி போட்டன.
எரிசிரல் என்பது ஒரு கொலை கருவி. சிறு விசையினால் இயக்கப்படுவது. ஒரு முறை அதன் விசையை இயக்கிவிட்டால் அதிலிருந்து பட்டை வாட்கள் சரமாரியாக வெளிப்பட்டுக் கொண்டே இருக்கும். அதன் தாக்குதலால் தொலைவில் நிற்கும் எவராலும் தப்பிக்க இயலாது. அது எரியும் வாளில் சிக்கினால் உடல் துண்டாகிவிடும். எரிசிரல் இயங்கி சிலரது தலை உருண்டு விட்டதை கவனித்த உபதலைவன், அனைவரும் படுத்துக் கொள்ளுங்கள், பொறி வைத்திருக்கிறார்கள் என கூறி அனைவரையும் எச்சரிக்கை செய்வதற்குள் பயந்து பின்வாங்கிய அனைவரின் உடலும் கிழிந்து இறந்துவிட்டிருந்தார்கள். இறந்தவர்கள் எழுப்பிய மரண ஓலம் மற்றவர்களை அடுத்த அடி எடுத்து வைக்கவே அச்சப்படுத்தியிருந்தது. அனைத்து பொறிகளின் செயல்பாடும் அடங்கியதும் முன்னேறுவோம் என கூறிய உபதலைவன் தான் முதன் முதலில் கயிற்றை பிடித்து அகழியை கடந்து பாலத்திற்கு தாவினான். அவன் சென்ற பிறகு கயிறு திரும்பி வந்தது. அகழியின் இக்கரையில் இருந்தவன் உபதலைவரே என மெல்ல அழைத்தான். எதிர்ப்புறத்திலிருந்து எந்த சத்தமும் எழவில்லை. மீண்டும் இக்கரையில் இருந்து உபதலைவரே, நாங்கள் உபதலைவரே, பதில் கூறுங்கள் என கேட்டனர் சிலர்.
நாங்கள் வரலாமா? உபதலைவரே, உபதலைவரே, நாங்கள் வரலாமா?
அக்கறைக்கு தாவிய உபதலைவன் பதில் பேசவே இல்லை. மாறாக தொப் என்ற சத்தம் மட்டுமே எழுந்தது. அந்த தொப் என்ற சத்தம் அவர்களுக்குள் இருந்த தைரியத்தை விரட்டிவிட்டிருந்தது. பிறகு நீரில் ஏதோ துளி துளியாய் சிந்திக் கொண்டிருந்த சத்தம் மட்டுமே எழுந்து கொண்டிருந்தது. அனைவரும் தயங்கினார்கள். பிறகு வீரன் ஒருவன் நான் செல்கிறேன் என கூறிக்கொண்டு கயிற்றின் வழியே தாவினான். அவன் தாவிய அடுத்த கணம் அங்கிருந்த பன்றிப்பொறி அவனது உடலை கிழித்து விட்டிருந்தது. உடல், தலை என அனைத்தும் துண்டு துண்டாக அகழி நீரில் விழுந்தன. மனித உடல் விடத் தொடங்கியதும் முதலைகள் அதை கடித்து குதறி தின்னத் தொடங்கின. வீரர்கள் இவ்வழியே கடக்க முயல வேண்டாம் என நினைத்துக் கொண்டு வேறு மார்க்கத்தை தேடி வலப்புறமாக நகர்ந்தார்கள். அப்போது அவர்கள் மண்ணில் புதைக்கப்பட்டிருந்த சீப்புப் பொறியை மிதித்து அதன் விசையை இயக்கிவிட்டிருந்தார்கள். பெரும் மரத்தில் செய்யப்பட்டிருந்த அந்த பொறியில் நீண்ட முட்கள் சீப்பினை போன்று காணப்படும். அதன் விசையை இயக்கினால் அது பலரின் உடலை குத்தி தூக்கிவிடும். விடுபட்ட சீப்பு பொறியினில் 10-20 வீரர்களின் உடல்கள் சிக்கி அவர்கள் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் மார்பு மற்றும் வயிற்றினில் சீப்புப் பொறியின் நீண்ட முட்கள் குத்தி இருந்தன. அருகில் கடந்த மரங்களை அகழியில் தூக்கி போட்டு கடக்கலாம் என எண்ணிய வீரர்கள் பெரும் மரங்களை தூக்கி அகழியில் போட்டார்கள். அகழியில் நீர் நிரம்பியிருந்தால் மரம் மிதக்கும், முதலைகளிடம் சிக்காமல் கடந்து விடலாம். ஆனால் அகழியில் நீரின் அளவு குறைவாகவே காணப்பட்டதால் அவர்களால் பெரும் மரங்களை கொண்டு கடக்க இயலவில்லை. சரி, பின்வாங்கலாம் என்று அனைவரும் எழுந்து நின்றார்கள். எழுந்தவர்களின் மரண ஓலம் மட்டுமே எழுந்தது. சீப்பு பொறியை இவர்கள் இயக்கியிருந்ததால் அதன் மூலம் இயக்கப்பட்ட பறக்கும் பொறிகளான ஆண்டலடைப்பு மற்றும் சேவல் பொறிகள் எழுந்தவர்களின் உடலை கிழித்து போட்டன. எஞ்சியிருந்த வீரர்கள் செய்வதறியாது மண்ணோடு மண்ணாக படுத்தபடியே அடுத்து என்ன செய்யலாம் என சிந்தித்துக் கொண்டிருந்தனர். அடுத்து அவர்களின் மீது அம்புகளையும் வாட்களையும் சரமாரியாக எரிந்தன எரிசிரல். வந்தவர்களில் ஒருவர் கூட தப்பிக்க வழி கிடைத்திருக்கவில்லை. அனைவரும் மரண ஓலத்தை வெளிப்படுத்தி கதறிக் கொண்டிருந்தார்கள். பொழுது விடிந்ததும் வாயிலை நோக்கினான் வேந்தன். அங்கு நேற்றிரவு சென்ற வீரர்கள் அனைவரின் உடலும் தனித்தனியாக வெட்டப்பட்டு ஆங்காங்கே தொங்கிக் கொண்டு இருந்தன. அவர்களை தாக்கிய பொறிகளை பற்றிய பெயர் கூட அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. குழப்பத்துடன் வைதீகரை நோக்கி போனான். அவர் பார்த்ததுமே அனைத்தையும் கண்டறிந்து விட்டார்.
அவை அனைத்தும் பொறிகள். அந்த பொறிகளின் விசை அனைத்தும் இரவில் சென்ற வீரர்களாலே தவறுதலாக விதிக்கப்பட்டு இயக்கப்பட்டிருக்கின்றன
என்று உடனே அறிந்து கொண்டார். அதை பற்றி வேந்தனுக்கு விளக்கினார். அவர் விளக்கியதுமே, காலன் இப்படிப்பட்ட ஏற்பாடுகளைத்தானே உறைந்தை கோட்டை மதிலை சுற்றி செய்து வைத்திருக்கிறான் என வினவினான்.
ஆமாம் வேந்தா, ஆனால் அதன் செயல்பாடு எப்படி இருக்கும் என்று இப்போதுதான் தெரிந்து கொண்டேன்.
வைதீகரே, சென்றவர்களில் ஒருவர் கூட திரும்பவில்லை.
ஆம் வேந்தா, நானும் அதை கவனித்தேன்
என கூறிக்கொண்டிருந்த போது அவர்களின் கூடாரத்திற்குள் நுழைந்த இருங்கோ, வேந்தா, இனி தாமதிக்க வேண்டாம், முழு தாக்குதலை தொடங்கி விடுவோம். காலாட்படையையும் யானை படையையும் ஒன்றாக அனுப்பி நுழைவாயிலை தகர்த்தெறிவோம். இவற்றிற்கு காவலாக கல்லுமிழ் கவன் மற்றும் இளங்கனி பொறியை இயக்கி மதிலின் மேல் இருப்பவர்களை விரட்டியடிப்போம். நுழைவாயில் உடைக்கப்பட்டதும் புரவி வீரர்களை கொண்டு உள்ளே புகுந்து தாக்குவோம் என ஆவேசமாக தெரிவித்தார். அரசே, அவசரம் வேண்டாம். அவர்கள் செய்திருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகளால் நம்மால் மதிலை கூட நெருங்க இயலவில்லை. அவர்களின் படைபலம் எவ்வளவு என்று நமக்கு எதுவுமே தெரியாது. அப்படி இருக்க நாம் துணிந்து தாக்குதலில் இறங்குவது நல்லதல்ல. எத்தனை காலம்தான் தாக்குதல் தொடுக்காமல் இப்படி விலகியே நிற்பது? கடற்படை நமக்கு ஆதரவாக வரும் வரை. அவர்கள் வந்த பிறகு கடற்படை வந்தால் அவர்கள் கடற்கரை மற்றும் காவிரி ஆற்றின் வழியாக புகாருக்குள் ஊடுருவுவது எளிதாகிவிடும். அல்லது அவர்களை எதிர்க்க புகாரின் படையின் ஒரு பகுதியினர் சென்று விடுவார்கள். ஒரே நேரத்தில் நாம் இரண்டு பகுதியில் இருந்து தாக்கினால் அவர்களை வெல்வது எளிதாகிவிடும். அவர்கள் எப்போது வேந்தா வருவார்கள்? அதுவரை நாம் இப்படியே வேடிக்கை பார்த்துக் கொண்டுதான் இருக்க வேண்டுமா? பாண்டிய மன்னர் என்னிடம் தெரிவித்த தகவலின்படி மரக்கலங்கள் இந்நேரம் புறப்பட்டிருக்கும் அல்லது வழியில் வந்து கொண்டிருக்கும். வானிலை மாறிக்கொண்டே இருக்கிறது வேந்தா. நானும் கவனித்துக் கொண்டுதான் அரசே இருக்கிறேன். வானிலை மாறி கடலில் அலைகளின் எழுச்சி அதிகமானால் நமக்குத்தான் அனுகூலம். கவலை வேண்டாம். என்ன வேந்தா கூறுகிறாய்? அரசே, மேலை நாட்டில் பெய்யும் பெருமழையினால் இப்போது காவிரி நதியின் வேகம் அதிகமாக இருக்கிறது. அதிவேகமாக சங்கமிக்கும் காவிரியில் இப்போது நமது மரக்கலங்களை கடலிலிருந்து செலுத்துவது மிகவும் கடினம். ஆனால் அதே நேரம் அலைகளின் எழுச்சி அதிகமானால் அலைகள் காவேரிக்குள் பாய்ந்து செல்லும். நம்மால் காவேரி நதியின் வழியாக எளிதில் புகாருக்குள் ஊடுருவி விட இயலும். இந்த யோசனையும் நன்றாகத்தான் இருக்கிறது வேந்தா. இன்னும் சில தினங்கள் நாம் பொறுத்திருப்போம். அரசே, இன்று காலையில் வந்த இன்னொரு நல்ல செய்தி ஒன்று உள்ளது. என்ன வேந்தா? நமக்கு ஆதரவாக படையை திரட்டி சிங்கள இளவரசர் பல்லாயிரக்கணக்கான வீரர்களுடன் தயாராக நாகத்தீவில் நிலை கொண்டிருக்கிறார். நாம் தகவலை தெரிவித்தால் போதும், புறப்பட்டு வந்து விடுவார். நல்ல செய்தி வேந்தா. ஆனால் அவரின் உதவிக்கு அவசியம் இருக்காது. நாமே சோழர்களை முறியடிக்கப் போகிறோம் என கூறிவிட்டு கூடாரத்தை விட்டு வெளியே வந்தார் இருங்கோவேள். ஆனால் அப்போது அவருக்கு பேரதிர்ச்சி ஒன்று காத்துக் கொண்டிருந்தது. புகாரின் கோட்டை மதில்கள் திறக்கப்பட்டிருந்தன. அகழி பாலங்கள் அனைத்தும் இறக்கப்பட்டிருந்தன. சோழ வீரர்கள் வெளியே வந்து இறந்து கிடந்த இருங்கோவின் வீரர்களை முறைப்படி அடக்கம் செய்ய தூக்கி செல்லலானார்கள். அதை கண்ட இருங்கோ, வேந்தா, எனக்கு அவமானமாக இருக்கிறது. எவ்வளவு திமிர் இருந்தால் நாம் இங்கு முற்றுகையில் இருக்க அவன் அங்கு வீரர்களை அடக்கம் செய்ய நுழைவாயிலை திறந்து விட்டிருப்பான் என்று ஆத்திரமடைந்தார். அரசே, அவசரப்பட்டு கட்டளையை பிறப்பித்து விட வேண்டாம். இதிலும் அவர்களின் தந்திரம் ஏதேனும் இருக்கப் போகிறது. கடற்படை வரட்டும், அதுவரை உங்களது கோபத்தை தேக்கி வையுங்கள். பிறகு அவர்களை மொத்தமாக அழித்து விடலாம் என பெரும் திட்டத்துடன் தெரிவித்தான் வேந்தன். கோட்டைக்குள் மலைநாட்டு வீரர்களின் வீர உடல்கள் எரிந்து கொண்டிருந்தன. இருங்கோவின் மனம் ஆத்திரத்தில் புகைந்து கொண்டிருந்தது.